விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இன்றைய போட்டியோடு இரண்டு அணிகள் சூப்பர் ஃபோவுக்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஒவ்வொரு குழுவிலிருந்தும் இவ்விரண்டு அணிகள் சூப்பர் ஃபோவுக்கான இடத்தை உறுதிப்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம். இன்றைய நாளில் இந்தியா முதல் அணியாக சூப்பர் ஃபோவுக்கு தெரிவானது. தற்போது இலங்கையும் சூப்பர் ஃபோவுக்கு தேர்வாகி இருக்கின்ற இரண்டாவது அணி என்கின்ற பெருமையை பெற்றிருக்கிறது. குழு ஏயிலிருந்து இந்தியாவும் குழு பியிலிருந்து இலங்கையும் இப்போது சூப்பர் ஃபோவுக்கான இடத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. மற்றைய இரண்டு அணிகள் எது என்பதுதான் இப்போது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்று இடம்பெற்ற போட்டி ஹாங்காங் சைனா அணிக்கு எதிரான போட்டியிலே இலங்கை அணி ஓரளவிற்கு போராடி வென்றிருக்கிறது. ஒரு இலகுவான அல்லது பிரமிக்கத்தக்க பாராட்டத்தக்க வெற்றி என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. ஏழு பந்துகள் மீதம் இருக்க நான்கு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. ஹாங்காங் சைனா அணி நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றார்கள், நான்கு விக்கெட்டுகளை இழந்து. இலங்கையினுடைய பலமான பந்து வீச்சுக்கு எதிராக நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை ஹாங்காங் பெற்றுக்கொண்டது என்பது உண்மையில் அவர்களை பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஹாங்காங் அணியினுடைய தலைமை பயிற்சியாளராக செயற்படுபவர் இலங்கையினுடைய கௌஷல் சில்வா, இலங்கையினுடைய முன்னாள் டெஸ்ட் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். அவர் இப்போது இந்த அணியினுடைய தலைமை பயிற்சியாளராக செயற்படுகிறார். அவர் சொல்கிறார், எனக்கு இலங்கையினுடைய தற்போதைய வீரர்கள் பலரோடு நான் விளையாடி இருக்கிறேன், பலரை எனக்கு தெரியும், இன்னும் சில இளசுகளோடு நான் அவர்களுக்கு பயிற்சியாளராகவும் செயற்பட்டிருக்கிறேன். ஆகவே அவர்களுக்கு எதிராக எப்படி விளையாட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தார். இதன் அடிப்படையில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை ஹாங்காங் அணி குவித்திருந்தது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் விக்கெட் காப்பாளர் ஷீஷான் ஜீஷான் அலி இருபத்தி மூன்று ஓட்டங்கள், அன்ஷி ராத் நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், நான்காம் இலக்கத்திலே வந்த நிஷஹாட் கான் முப்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு என்று சொல்லி எல்லோருமே சிறப்பாக துடுப்படுத்தாடினார்கள். இலங்கை அணியால் வெறுமனே நான்கு விக்கெட்டுகளை தான் கைப்பற்றக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால் பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் என்று. ஆரம்ப விக்கெட் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் புரியப்பட்டிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஏழு தசம் நான்கு ஐந்து என்கின்ற அடிப்படையில் ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். பந்து வீச்சிலே நுவான் துஷார நான்கு ஓவர்கள் முப்பத்தி ஆறு விக்கெட்டிலே, சமீர இருபத்தி ஒன்பதுக்கு இரண்டு, மகேஷ் தீக்ஷண நான்கு ஓவர்கள் இருபத்தி இரண்டு விக்கெட் இல்லை, ஹசரங்க இருபத்தி ஏழுக்கு ஒன்று, தசுன் சாணக்கு ஒரு ஓவர் ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், அசலங்க மூன்று ஓவர்கள் இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் விக்கெட்டுகள் இல்லை. பதிலளித்த இலங்கைக்கு பத்தும் நிசங்கு இன்று பதினேழாவது அரைச்சதத்தை பெற்றுக் கொண்டார். இவருடைய இன்னிங்ஸ் மட்டும் இல்லை என்றால் இலங்கை இன்று தோல்வியை தழுவியிருக்கும். இவர் தனித்து நின்று போராடியிருந்தார். மற்றவர்கள் யாரும் அணியை தூக்கி நிறுத்தி இருக்கவில்லை. இவர் ஒரு முப்பதுகளிலோ அல்லது நாற்பதுகளிலோ ஆட்டமிழந்திருந்தாலும் கூட இலங்கை இன்று பாரிய நெருக்கடியை சந்தித்து அவமானத்துக்குரிய ஒரு தோல்வியை எதிர்கொண்டிருக்கும். இரண்டு சிக்ஸர் ஆறு பவுண்டரிகளோடு நாற்பத்தி நான்கு பந்துகளில் அறுபத்தி எட்டு ஓட்டங்கள். குசல் மெண்டிஸ் பதினொன்று, கமில் மிஷார கடந்த இரண்டு போட்டிகளிலே ஆட்டநாயகன் விருதுகளை வென்றவர் இன்று பதினெட்டு பந்துகளில் ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரியோடு பத்தொன்பது, குசல் பெரேரா இருபது. குசல் பெரேராவினுடைய பிடியொன்றும் நழுவ விடப்பட்டிருந்தது. தசுன் சானக ஆட்டமிழக்காது ஆறு, அசலங்க இரண்டு, கமிந்து மெண்டிஸ் ஐந்து என்று சொல்லி நடையை கட்டினார்கள். வனிந்து ஹசரங்க வந்ததற்கு பின்னர் தான் போட்டியினுடைய போக்கு மாறியிருந்தது. அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகள் விரைவாக இழக்கப்பட்ட நிலையில் இருபத்தி இரண்டு பந்துகளுக்கு இருபத்தி எட்டு ஓட்டங்கள் தேவை என்கிற நிலையில் இருந்தது. ஹசரங்க வந்து வேகத்திலேயே ஒரு ஆறு ஓட்டம் அடித்தார். பின்னர் அந்த ஓவரிலேயே இன்னும் ஒரு நான்கு ஓட்டத்தை அடித்தார். விரைவாக இவர் ஒன்பது பந்துகளில் இருபது ஓட்டங்கள், ஒரு சிக்ஸர், இரண்டு பவுண்டரிகள். இதன் மூலமாக இலங்கை அணி ஏழு பந்துகள் மீதம் இருக்க நான்கு விக்கெட்டுகளால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஒரு கட்டத்தில் இலங்கை நூற்று பத்தொன்பது ஓட்டங்கள் வரையில் இரண்டு விக்கெட்டுகளை தான் இழந்திருந்தது. திடீரென்று பார்த்தால் எட்டு ஓட்டங்களுக்குள்ளே இலங்கை அணி அடுத்தடுத்து நான்கு விக்கெட்டுகளை பறிகொடுத்திருந்தது. நூற்று பத்தொன்பதாவது ஓட்டத்தில் நிசங்க, நூற்று பத்தொன்பதிலே குசல் பெரேரா, சரித் அசலங்க நூற்றி இருபத்தி ரெண்டு, மூன்று ஓட்டங்கள் இடைவெளியில் மூன்று விக்கெட்டுகளை இழந்தார்கள். பின்னர் இன்னும் ஒரு ஐந்து ஓட்டங்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் அடுத்த விக்கெட்டும் இழக்கப்பட்டது. இந்த அளவிற்கு இலங்கை தடுமாறி இருந்தது. இன்று இலங்கையினுடைய வெற்றிக்கு இரண்டு காரணங்கள் தான் இருந்தன. மொத்தமாக ஐந்து பிடியெடுப்புகளை ஹாங்காங் அணி நழுவ விட்டிருந்தது. கேச்சஸ் வின் மேட்சஸ் என்று சொல்வார்கள். சில பிடியெடுப்புகள் ஒரு பிப்டி பிப்டி சான்சஸோடு இருந்தாலும் சில பிடியெடுப்புகள் எடுத்திருக்கலாம் என்கின்ற ஒரு நிலையையும் தோற்றுவித்திருந்தது. சரியாக கணித்து ஆடியிருப்பார்களாக இருந்தால் இன்று இலங்கையை வீழ்த்தி ஒரு நல்ல ஒரு வெற்றியை அவர்கள் பெறக்கூடியதான வாய்ப்பு இருந்திருக்கும். களத்தடுப்பும் அபாரமாக இருந்தது. ஆனால் இடையிடையே இவர்கள் பிடிகளை கொஞ்சம் தள்ளுவ விட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை போன்ற பலம் பொருந்திய ஒரு அணிக்கு எதிராக ஹாங்காங் போன்ற பலவீனமான ஒரு அணி இந்தளவு தூரம் போராட்டத்தை காண்பித்திருந்தது என்பது Cricket ரசிகர்களை பொறுத்தவரையில் விருந்து படைத்திருந்தது. இவ்வாறான ஆட்டங்களை உண்மையாக Cricket டை நேசிக்கின்ற ரசிகர்கள் விரும்புவார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் இதுவரைக்கும் இடம்பெற்ற ஏழு ஆட்டங்களும் உப்புச்சப்பில்லாத ஆட்டங்களாகத்தான் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இன்று ஒரு நெயில் பைட்டிங் கேமாக இன்றைய போட்டி அமைந்திருந்தமை பாராட்டத்தக்கது. வாழ்த்துக்கள் இலங்கை அணிக்கு, அவர்களை பயிற்று ஹாங்காங் சைனா அணிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். சிறப்பாக இவர்கள் இன்றைய நாளில் விளையாடி இருந்தார்கள். ஆட்ட நாயகன் விருது பெத்தும் நிசங்கவிற்கு கிடைத்திருக்கிறது. இலங்கையும் இப்போதைய நிலையில் இந்தியாவும் சூப்பர் ஃபோவுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அதே போன்று இன்னும் ஒரு விஷயம் இன்றைய நாளிலே பரவலாக பேசப்படுகிறது, அந்த ஹேண்ட் ஷேக் விவகாரம். இதிலே மேட்ச் ரெஃப்ரி சொல்லி இருந்தார், நீங்கள் ஹேண்ட் ஷேக் பண்ண வேண்டாம் என்று சொல்லி டாஸின் போது அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட பிசிபி சொல்லி இருக்கிறார்கள், அவரை இந்த தொடரிலிருந்து நீக்கினால்தான் நாங்கள் அடுத்து வருகின்ற போட்டிகளிலே ஆடுவோம் என்று சொல்லி. இப்போது அவருக்கு அவ்வளவு பிரதான பங்குகள் இல்லை, ஒரு சிறிய பங்கு தான் அவருக்கு இருக்கிறது, அதனால் அவரை நீக்க முடியாது என்கின்ற தீர்மானத்தில் ஐசிசி இருக்கிறதாம். இன்னும் களம் சூடு பிடிக்கிறது. ஹேண்ட் ஷேக் விவகாரம் எந்த கட்டத்தில் முடிவுறப் போகிறது என்பதை பொறுத்து அறிந்து கொள்ளலாம். நாளைய தினம் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் தில்லையம்பலம் தரணிதரன்.